பக்தர்களுக்கு வணக்கம். கரு உற்பத்தி மந்திரம். திருமூல நாயனார் அருளிய திருமந்திரம். ஆக்குகின்றான் முன் பிரிந்த இருபத்தஞ்சாக்குகின்றான் அவன் ஆதிஎம் ஆருயிர் ஆக்குகின்றான் காப்ப கோலகை உள்ளிருந் தாக்குகின்றான் அவன் ஆவதறிந்தே. அறிகின்ற மூலத்தின் மேல் அங்கி அப்பு செறிகின்ற ஞானத்துச் செந்தாழ் கொளுவி பொறைநின்ற இன்னுயிர் போந்துற நாடி பரிகின்ற பத்தெனும் பாரஞ்செய் தானே. இன்புறு காலத் திருவர்முன் பூரிய துன்புறு பாசத் துயர்மனை வானுளன் பண்புறு காலமும் பார்மிசையும் வாழ்க்கையும் அன்புறு காலத் தமைந்தொழிந் தானே. கருவை ஒழிந்தவர் கண்டநாள் மூவேழ் புருடன் உடலில் பொருந்துமற் றோரார் திருவின் கருங்குழி தேடிப் புகுந்த துருவம் இரண்டாக ஓடி விழுந்ததே. விழுந்தது லிங்கம் விரிந்தது யோனி ஒழிந்த முதல் ஐந்தும் ஈரைந்தோ டேறிப் பொழிந்த புனல் பூதம் போற்றும் கரணம் ஒழிந்த நுதல் உச்சி உள்ளே ஒலித்ததே. பூவின் மணத்தைப் பொருந்திய வாயுவுந் தாவி உலகின் தரிப்பித்த வாறுபோல் மேவிய சீவினில் மெல்ல நீள் வாயுவுங் கூடி அவிழும் குறிக்கொண்டே போதே. போகின்ற எட்டும் புகுகின்ற பத்தெட்டும் மூழ்குகின்ற முத்தனும் ஒன்பது வாய்தலும் நாகமும் எட்டுடன் நாலு புரவியும் பாகன் விடானென்றிற் பன்றியு மாமே. ஏற எதிர்க்கில் இறையவன் றானாகும் மாற எதிர்க்கில் அரியவன் றானாகும் நேரொக்க வைக்கின் நிகிர்போத தானாகும் பேரொத்த மைந்தனும் பேரர சாளுமே. ஏயம் கலந்த இருவர் தரு சாபத்துப் பாயும் கருவும் உருவா மெனப்பல காயங் கலந்தது காணப் பதிந்தபின் மாயம் கலந்த மனோலய மானதே. கர்ப்பத்துக் கேவல மாயால் கிளைகூட்ட நிற்கும் துரியமும் பேதித்து நினைவெழ வற்புறு காமியம் எட்டாதல் மயேயஞ் சொற்புறு தூய்மறை வாக்கினான் சொல்லே. என்பால் மிடைந்து நரம்பு வரிகட்டி செம்பால் இறைச்சி திருந்த மனைசெய்து இன்பால் உயர்நிலை செய்த இறையோங்கும் நன்பால் ஒருவனை நாடுகின் றேனே. பதஞ்செய்யும் பால்வண்ணன் மேனிப் பகலோன் இதஞ்செய்யு மோத்துடல் எங்கும் புகுந்து குதஞ்செய்யு மங்கியின் கோபம் தணிப்பான் விதஞ்செய்யு மாறே விதித்தொழிந் தானே. ஒழிபல செய்யும் வினையுற்ற நானே வழிபல நீராடி வைத்தெழு வாங்கிப் பழிபல செய்கின்ற பாசக் கருவைக் கழிபல வாங்கிச் சுடாமல் வைத்தானே. சுக்கில நாடியில் தோன்றிய வெள்ளியும் அக்கிர மத்தே தோன்றுமிவ் யோனியும் புக்கிடும் எண்விரல் புறப்பட்டு நால்விரல் அக்கரம் எட்டும் எண்சாணது வாகுமே. போகத்துள் ஆங்கே புகுந்து புனிதனும் கோசத்துள் ஆகங் கொணர்ந்த கொடைத்தொழில் ஏகத்துள் ஆங்கே இரண்டெட்டு மூன்றைந்து மோகத்துள் ஆங்கொரு முட்டைசெய் தானே.
பிண்டத்தின் உள்ளுறு பேதை புலன் ஐந்தும் பிண்டத்தி னூடே பிறந்து மரித்தது அண்டத்தின் உள்ளுறு சீவனும் அவ்வகை அண்டத்து நாதம் அமர்த்திடுந் தானே. இலைபொறி ஏற்றி எனதுடல் வைத்தமன் ஈசன் துலைபொறி யிற்கரு ஐந்துட னாட்டி நிலைபொறி முப்பது நீர்மை கொளுவி உலைபொறி ஒன்பதில் ஒன்றுசெய் தானே. இன்புறு இருவர் இசைவித்து வைத்தமன் துன்பக் கலசம் அணைவான் ஒருவனே ஒன்பது நீர்ச்சால் கலசம் பதினெட்டு வெந்தது சூளை விளைந்தது தானே. அரியீ ருடம்பினில் ஆகிய வாறும் பிரியீ றதனிற் பெருகுங் குணங்கள் செறியீற் றவற்றினும் சித்திகள் இட்ட தரியவீ ரைந்தினுள் ஆனது பிண்டமே. உடல் வைத்த வாறும் உயிர் வைத்த வாறும் மடைவைத்த ஒன்பது வாய்தலும் வைத்து திடம் வைத்த தாமரை சென்னியுள் அங்கிக் கடைவைத்த ஈசனைக் கைகலந் தேனே. கேட்டு நின்றேன் எங்கும் கேடில் பெருஞ்சுடர் மூட்டுகின்றான் முதல் யோனி மயனவன் கூட்டுகின்றான் குழல் பின்கரு வையரு நீட்டிநின் றாகத்து நேர்பட்ட வாறே. பூவுடன் மொட்டு பொருந்த அலர்ந்தபின் காவுடை தீபம் கலந்திடும் பிறந்திடும் நீரிடை நின்ற குமிழி நிழலதாய்ப் பாருடல் எங்கும் பரந்தெட்டும் பற்றுமே. எட்டினுள் ஐந்தாகும் இந்திரியங்களும் கட்டிய மூன்று கரணமு மாய்விடும் ஒட்டிய பாசம் உணர்வொன்றுங் காயப்பை கட்டி அவிழ்த்திடும் கண்ணுதல் காணுமே. கண்ணுதல் நாமங் கலந்துடம் பாயிட பண்ணுதல் செய்து பசு பாவம் நீங்கிட எண்ணிய வேதம் இசைந்த பரப்பினை மண்முத லாக எடுத்துவைத் தானே. அருளுள்ள தில்லை அரனவன் அன்றி அருளில்லை யாதலின் அவ்வோர் உயிரைத் தருகின்ற போதிரு கைத்தாயார் தம்பால் வருகின்ற நண்பு வகுத்திடுந் தானே. வகுத்த பிறவியை மாதுநல் லாளுந் தொகுத்திருள் நீக்கிற ஜோதி யவனும் பகுத்தூநீர் வாகிய பல்லுயிர் எல்லாம் வகுத்துள்ளும் நின்றதோர் மாண்பது வாமே. மாண்பது வாக வளர்கின்ற வன்னியும் காண்பது ஆண்பெண் அலி எனுங் கற்பனை பூண்பது மாதா பிதாவழி போலவே ஆம்பதிச் செய்தான ஜோதிதன் ஆண்மையே. ஆண்மிகில் ஆணாகும் பெண்மிகில் பெண்ணாகும் பூணிரண் டொத்துப் பொருந்தில் அலியாகும் தான்மிகு மாகில் தரணி முழுதாறும் பானவ மிக்கிடில் பாய்ந்ததும் இல்லையே. பாய்ந்த பின்னஞ் சோடில் ஆயுளும் நூறாகும் பாய்ந்த பின்னஞ் லோடில பாரில் எண்பதாகும் பாய்ந்திடும் வாயு பகுத்தறிந் திவ்வகை பாய்ந்திடும் யோகிக்குப் பாய்ச்சலு மாமே. பாய்கின்ற வாயு குரையிற் குரலாகும் பாய்கின்ற வாயு விளக்கின் முடமாகும் பாய்கின்ற வாயு நடுப்படிற் கூனாகும் பாய்கின்ற வாயுமா தற்கில்லை பார்க்கிலே. மாதா உதரம் மலமிகில் மந்தனும் மாதா உதரம் சலமிகில் மூங்கையாம் மாதா உதரம் இரண்டொக்கில் கண்ணிலை மாதா உதரத்தில் வந்த குழவிக்கே. குழவியும் ஆணாம் வலத்தது வாகில் குழவியும் பெண்ணாம் இடத்தது வாகில் குழவியும் இரண்டாம் அபானன் எதிர்க்கில் குழவி அலியாகுங் கொண்டதால் ஒக்கிலே.
கொண்டநல் வாயு இருவர்க்கும் ஒத்தொழில் கொண்ட குழவியும் கோமள மாயிடும் கொண்டநல் வாயு இருவர்க்கும் குழறிடில் கொண்டதும் இலையாங் கோல்வளை யாட்கே. கோல்வளை உந்தியிற் கொண்ட குழவியும் தால்வளை யுள்ளே தயங்கிய சோதியாம் பால்வளர்ந் துள்ளே பகலவன் பொன்னுரு போல் வளர்ந்துள்ளே பொருந்துரு வாமே. உருவம் வளர்ந்திடும் ஒண்டிங்கள் பத்திற் பருவம் தாகவே பாரினில் வந்திடும் மருவி வளர்ந்திடும் மாயையி னாலே அருவம் தாவதிங் காரறி வாரே. இட்டான் அறிந்திலன் ஏற்றவள் கண்டிலள் தட்டான் அறிந்தும் ஒருவர்க் குரைத்திலன் பட்டாங்கு சொல்லும் பரமனும் அங்குளன் கெட்டேன்இம் மாயையின் கீழ்மை எவ்வாறே. இன்புற நாடி இருவரும் சந்தித்துத் துன்புற பாசத்தில் தோன்றி வளர்ந்தபின் முன்புற நாடி நிலத்தின்முன் தோன்றிய தொன்புற நாடிநின் றோதலு மாமே. குயிற்குஞ்சு முட்டையைக் காக்கை கூட்டிட்டால் அயிர்ப்பின்றிக் காக்கை வளர்க்கின் றதுபோல் இயக்கில்லை போக்கில்லை ஏனென்பது இல்லை மயக்கத்தால் காக்கை வளர்க்கின்ற வாறே. முதற்கிழங்காய் முளையாய் அம் முளைப்பின் அற்புதலாய்ப் பலமாய் நின் றளிக்கும் அதற்கதுவாய் இன்ப மாவதுபோல் அதற்கதுவாய் நிற்கும் ஆதிப் பிரானே. ஏனோர் பெருமைய னாகினும் எம்மிறை ஊனே சிறுமையுள் உட்கலந் தங்குளன் வானோர் அறியும் அளவல்லன் மாதேவன் தானே அறியும் தவத்தி னுள்ளே. பரத்திற் கரைந்து பதிந்தனற் காயம் உருத்தரி இவ்வுடல் ஓங்கிட வேண்டித் திரைகடல் உப்புத் திரண்டது போலத் தரித்துப் பிறக்கும் திருவரு ளாலே. நன்றி.